Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி காலியான பெயிண்ட் பாட்டிலை வச்சு இன்றைக்கி ஒரு 6 reuse idea தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 6 ரீயூஸ் ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த 6 ரீயூஸ் ஐடியான்னு என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த பாட்டில் வந்து நம்ம ஒரு பாட்டில் வந்து எடுத்திருக்கோம். இந்த பாட்டிலை நல்லா க்ளீனாக வந்து கழுவிட்டு மேலே ஒட்டியிருக்க ஸ்டிக்கரையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பெயிண்டிங் பாட்டிலை வந்து கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு இதை வந்து எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம கழுவி எடுத்துடலாம். அடுத்து இந்த பாட்டிலில் நம்ம இந்த மூடியில் வந்து ஒரு ஹோல் ஒன்று நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கோங்க. நம்ம இந்த கீ செயினுக்கெலாம் மாட்டுவோம்ல, அவங்க வீட்டில் ஏதாவது பழைய கீ செயின் இல்லை ஏதாவது எதுலையாச்சும் இந்த மாதிரி பேக்கில் எதுலையாவது இதில் வந்து சைடில் இந்த மாதிரி மாட்டி இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம வந்து கழட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ஹோலில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சைடு மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து மூடியிலே வந்து நம்ம நல்லா வந்து நெளிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி வந்து நெளிச்சு விட்டுக்கோங்க. இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி நம்ம கீ மாட்டுற மாதிரியே அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் இதில் வந்து மூடியில் கொஞ்சம் நெளிக்கிறது மட்டும் கஷ்டமாக இருக்கும். நம்ம கொரடை வச்சு நெளிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து நெளிச்சிடலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கிஃப்ட் பேப்பரை நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த கிஃப்ட் பேப்பர் எடுத்து வைக்கிற பழக்கம் இருக்கும். நம்ம கிஃப்ட்டை பிரிச்சுட்டு இந்த பேப்பரை தூக்கி போடாமல் சில பேர் வந்து எடுத்து வைப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பரை சேவ் பண்ணி வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தான் எடுத்து வச்சுக்குவேன். எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் பேப்பரை எடுத்து வச்சுக்குவேன். எனக்கு இதுக்கு யூஸாக இருக்குது. நான் வந்து 2 கலர் பேப்பர் இருந்துச்சு. அந்த 2 கலர் பேப்பரை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ பேப்பர் கட் பண்ணணும்னு கிடையாது, கொஞ்சம் கட் பண்ணாலே போதும். நான் வீடியோ காட்டுறதுக்காண்டி நான் வந்து நிறையா கட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டால் போதும். உங்கள்கிட்ட ஒரு கலர் பேப்பர் இருந்தால் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இந்த பாட்டிலில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பேப்பர்லாம் வந்து நம்ம அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டுக்கலாம். அதனால் எவ்வளோ குட்டியாக வந்து கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு குட்டியாக வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாட்டிலில் எல்லா பேப்பரையும் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து போட்டாச்சு. ரொம்ப நிறைய போடணும் கிடையாது, இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். இப்போ நம்ம மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு க்யூட்டான ஒரு கீ செயின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு நம்மளோட கீழே நம்ம பேக்கில் நம்ம பர்ஸ்லலாம் இதை வந்து சைடில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப் நம்பர் 2 என்னென்னு பார்த்துடலாம். இந்த பாட்டில்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பாட்டில் எத்தனை பாட்டில் நமக்கு தேவையோ அத்தனை பாட்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பாட்டிலில் நம்ம வந்து எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி தையல் மிஷின், இந்த மாதிரி நூல், இந்த கொக்கிலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரே பாக்ஸில் வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம்.
அது வந்து நமக்கு எடுக்கவே முடியாது. இந்த மாதிரி எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னிட்டு நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பாட்டிலில் வந்து தனித்தனியாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பாட்டில்லையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். கொக்கி, பட்டன், நம்ம வந்து கலர் ஸ்டோன்லாம் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து போடுறதுக்காண்டி வச்சுருப்போம். அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து இதில் வந்து நம்ம தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஊசி எல்லாத்தையுமே இதில் வந்து தனித்தனியாக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி இதில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தனித்தனியாக எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம பெயிண்ட் பாக்ஸ்க்குள்ளேயே நம்ம வந்து இதை அரேஞ்ச் பண்ணி நம்மளோட தையல் மிஷினில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எடுக்க இந்த மூடி திறக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா மூடியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வெளியிலேருந்து நமக்கு எடுத்து பார்க்கறது கிளாஸ்னால நமக்கு வெளியில் நல்லாவே தெரியும். நமக்கு எந்த பொருள் தேவையோ அந்த பொருள் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 3 என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கோடாலி தைலம் முடிஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டாக நம்ம வந்து போட்டு வச்சுருப்போம். இதில் வந்து எதுவுமே நம்ம ஊற்றியும் வைக்க முடியாது, எதுக்குமே இதை வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தோம். இதில் வந்து ஒரு பயங்கரமான யூஸ் வந்து நமக்கு இருக்குது. அது வந்து இவ்வளோ நாளாக நம்ம வந்து தெரியாமல் இருந்திருக்கோம். இதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஏதாவது பெயிண்டிங், அப்படியே உங்களுக்கு பெயிண்டிங் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சும்மா கூட இந்த மாதிரி இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி இதில் வந்து ஒரு குட்டியாக ஒரு ட்ராயிங் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணி இதை வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம டிப் நம்பர் 4 என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் நம்ம வந்து விக்ஸ், அமிர்தாஞ்சன் இதெல்லாம் நம்ம வீட்டில் பெரிய பாட்டிலாக இருந்தால் இதில் கொஞ்சமாக இதில் வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம சோப்பு கூட நம்ம இதில் பாதியாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டு வச்சு நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுட்டா நம்ம யூஸ் பண்ணிட்டு திரும்ப அதிலே வச்சு நம்ம பேக்கில் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம டிப் நம்பர் 5 என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து அட்டை பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த வாட்சோட பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மொபைல் பாக்ஸ் கூட இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பாட்டில்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து அடுப்பு பக்கத்தில் தான் இதை வந்து வைக்க போகிறோம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனில் நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணுவோம்னா சோடா மாவு, சால்ட்டு, பெப்பர் தூள், கேசரி பவுடர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டத்தை இந்த மாதிரி வந்து நம்ம குட்டியாக பாட்டிலில் வந்து போட்டு நம்ம அடுப்பு பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். கிளாஸ்னால நமக்கு வெளியிலேருந்து எடுத்து பார்க்கும் போதே தெரியும் அதில் என்ன பொருள் இருக்குன்னு. நமக்கு தேவையான பொருளை அதில் எடுத்து யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து நீட்டாக வந்து அதை பக்கத்தில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிப் நம்பர் 6 என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு மூடி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பெயிண்ட் பாட்டிலோட மூடியை வந்து நம்ம எடுத்துட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து கத்தியை ஹீட் பண்ணிட்டு இதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துட்டேன். கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து உங்ககிட்ட க்ளூ கம்மோ இல்லை இந்த மாதிரி டபுள் சைட் டேப்போ ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூடியில் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எங்கே ஒட்டி வைக்க போகிறோம்னா நம்ம கிச்சனில் தான் ஒட்டி வைக்க போகிறோம். நம்ம அடுப்பு பக்கத்தில் தான் நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம லைட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஹோல்டரை வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து லைட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா இதை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.